இருக்கிறோம் என்ற ஒரு நிலைமை நமக்கு ஏற்படும். அதை நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு செயலுக்காகத்தான் தமிழக அரசு தொல்லியல் துறையை இவ்வளவு உயர்வாக போற்றி புகழ்ந்து வருகிறது, போற்றி காப்பாற்றி வருகிறது. சமீபத்தில் நம்முடைய தமிழக முதல்வர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார். பெருமையாக இருக்கிறது. அந்த அந்த இடத்தை தோண்டியவன் என்ற முறையில் நான் பெருமைப்படுகிறேன். நாங்கள் தோண்டிய இடத்தை முதல்வர் அவர்கள் தமிழக அரசு சார்பில் அந்த இடத்தை திறந்து வைத்துள்ளார். நிச்சயமாக அது ஒரு அருமையான ஒரு காட்சியமாக அமையும். ஏனென்றால் தமிழகத்தில் இதுநாள் வரையும் நாம் அருங்காட்சி அருங்காட்சியகத்தில் தான் பார்த்திருக்கோம் தோண்டினதை. இது ஒரு திறந்த வெளி அருங்காட்சியகம் என்பது என்ன அங்க கிடைத்ததோ அந்த கிடைத்த பொருட்கள் அப்படியே வைக்கப்பட்டு உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றன. அதன் மூலம் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம் வரலாறு என்ன, வரலாறு எவ்வாறு எழுதப்படுகிறது, வரலாற்றின் மூலம் நாம் எவ்வாறு வரலாற்றை நாம் திகழ்கிறோம், தமிழர்கள் எவ்வாறு உயர்ந்த இடத்தில் திகழ்கிறோம் என்ற ஒரு செய்தி இந்த வரலாற்று அடிப்படை காரணங்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஏன்னா வரலாறுனா சில பேருக்கு கசக்கும், வரலாறு சொல்ல வந்தா சில பேருக்கு கசக்கும். ஆனால் நம்மளை போன்றவர்களுக்கு அது பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் பெருமையாக இருக்கிறதற்கு காரணம் பல நூற்று ஆண்டாக ஆண்டுகளாக இந்த இனம் தன்னுடைய வரலாற்றை தேடிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான கருத்து. ஏன்னா தமிழர்கள் மட்டும்தான் சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற ஒரு செய்தியை, ஒரு சொற்தொடரை நாம் வழக்கமாக சொல்லிக்கொண்டே வருகிறோம். அதற்கான ஆதாரங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொல்லியல் அகழாய்வுகளில் பல இடங்களில் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. என்னமோ சொல்லுவாங்க, என்னடா அவன் கத்தியோட பிறந்து பிறந்துட்டானா வாளோட பிறந்துட்டானான்னு சொல்றாங்க. ஆனா இரும்பை கண்டுபிடிச்சவன் இப்ப தமிழன் தான் என்பது உறுதியாக இருக்கும் பொழுது நீங்க இதை எப்படி நாம் இல்லை என்று மறுக்க முடியும்? இரும்பு என்ற ஒரு உலோகம் இன்று நாம் இந்த நிலைமைக்கு அடைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஒரு உலோகம். அந்த உலோகத்தின் கண்டுபிடிப்பு இதுநாள் வரை சொல்லிக் கொண்டு வந்தார்கள். சிரியாவில் உள்ள ஏசியா மைனர் பகுதியில் உள்ள டெமாஸ்கஸ் என்ற பகுதியில் தான் கிடைத்தது. அங்குதான் முதலில் அந்த இரும்பை பயன்படுத்தினார்கள், அந்த தொழில்நுட்பத்தை கையாண்டார்கள். அதுதான் இந்த உலகத்திற்கே மிக முக்கியமான உன்னதமான தொழில்நுட்பமாக விளங்கியது. அங்கிருந்து தான் அந்த இரும்பு இரும்பு தொழில்நுட்பம் பரவியது என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். ஆனால் அந்த செய்தியை மறுத்த இடம் திரு நம்முடைய தமிழ்நாடு என்பதை நான் பெருமையுடன் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டின் அகழாய்வுகள் அந்த செய்தியை மறுத்தன. தமிழ்நாட்டின் பல அகழாய்வுகள் அந்த செய்தியை மறுத்தன. குறிப்பாக மயிலாடும்பாறை என்ற இடத்தில் செய்யப்பட்ட அகழாய்வு அதை இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு என்று அந்த காலத்தை கிமு இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற காலத்தை தெரிவித்தது. ஆனால் சிவகலை என்ற அகழாய்வு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு கிமு மூவாயிரத்தி முன்னூறு என்ற காலத்தை நிர்ணயித்துள்ளது. இன்றிலிருந்து ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இரும்பை உருக்குகின்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் இரும்பை கண்டுபிடித்தான் என்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் நாம் அறிந்திருந்தோம் என்ற செய்தியை உலகுக்கு நாம் பறைசாற்றியுள்ளோம். அதுதான் மிக முக்கியமான செயல்.
ஏன்னா ஒரு நாகரிகம் என்பது எவ்வாறு வளர்ச்சி அடைகிறது என்பதை நம்ம பார்க்கணும். வரலாறு என்பது வந்து போரிங் சப்ஜெக்டே கிடையாதுங்க. வரலாறு என்பது அனைவருக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு சப்ஜெக்ட். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத பார்த்து தான் நம்ம வரலாறு நம்ம நம்மளை வந்து அது ஈர்க்கும். வரலாறு நீங்க போரிங்கா பார்த்தா போரிங்கா இருக்கும். அதை இன்ட்ரெஸ்டா பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா உங்களை இன்வால்வ் பண்ணி அதுல உங்களை எவ்வளவு தூரம் கொண்டு போகணுமோ அவ்வளவு தூரம் கொண்டு போய் உங்களை ஆய்வுகளை உயர்த்தும். அந்த செயலை வரலாறு செய்து கொண்டிருக்கும். அதற்கு காரணம் வரலாறு என்பது ஒரு அறிவியல் அடிப்படையிலான ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரையும் வரலாறை வந்து ஒரு ஆர்ட்ஸா தான் நம்ம பார்த்திருந்தோம், ஒரு கலை புலம் என்று பார்த்து கொண்டிருந்தோமே தவிர அது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு பாடம் அல்ல என்ற ஒரு செய்தி நாம் சொல்லிக்கொண்டே வந்தோம். ஆனால் இன்று அறிவியலோடு தான் வரலாறு இயங்கும் என்ற ஒரு செய்தியை நம்முடைய அகழாய்வுகள் நிரூபித்துள்ளன. இன்று அறிவியல் மூலம் நாம் எல்லா செயல்களையும் வரலாற்று பூர்வமாக நாம் நிரூபித்து வருகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா உங்களுக்கு இப்ப சொன்ன திருவள்ளூர்ல தான் உங்களுக்கு பதினைஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மக்கள் தோன்றினார்கள். அவர்கள் மனிதர்கள் அல்ல, ஹோமோ எரெக்டஸ் சொன்ன. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிடைத்த மரபணு சோதனையிலும் நமக்கு அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஹோமோ சேபியன்ஸ் என்ற மரபணு இனம் கிடைக்கின்ற இடமாக தமிழகம் இருந்திருக்கிறது என்ற வரலாற்று உண்மை அந்த அறிவியல் பூர்வமாக கிடைத்த செய்திகள் மூலம் நமக்கு கிடைக்கிறது. இவர்கள்தான் ஒரு காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் என்ற ஒரு செய்தி நமக்கு மிக முக்கியமான ஒன்று. என்னைக்குன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராக்கிகடிங்கிற இடத்துல வந்து அகழாய்வு செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. அந்த இடத்தை கண்டுபிடித்தவர்கள், அந்த இடத்தில் நான் அந்த புதைப்படத்தை கண்டுபிடித்தவன் என்ற முறையில் நான் சொல்வதற்கு பெருமைப்படுகிறேன். அந்த புதைப்படம் ரெண்டாயிரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் பேராசிரியர் வசந்த் சிண்டே என்பவர் அங்கு ஆய்வு செய்த போது அதை மரபணு சோதனைக்கு ஈடுபடுத்தினார். அந்த ராக்கிகடி என்று சொல்லப்படுகின்ற சிந்து சமவெளி நாகரிகத்தின் மர புதைப்படத்தை அகழாய்வு செய்து அங்கு கிடைத்த எலும்புக்கூட்டை, ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டை மரபணு சோதனைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தினார். ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுதுதான் தெரிந்தது அது திராவிட நாகரிகத்தை சார்ந்த மக்கள் தான் அந்த நாகரிகத்தை உருவாக்கினார்கள் என்ற செய்தி தெரிந்தது. குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் ஆதி தென்னிந்திய பழங்குடிகளும் ஈரானிய வேளாண் குடிகளும் இணைந்துதான் அந்த நாகரிகத்தை உருவாக்கி உள்ளார்கள் என்பதைத்தான் அந்த மரபணு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. ஆரியர்கள் என்ற ஒரு இனம் வருவதற்கு முன்னால் இங்கு திராவிடர்கள் என்ற ஒரு இனம் வாழ்ந்திருந்தது. அவர்கள் தான் இந்த ஒரு நகர அமைப்பை சிந்து சமவெளி நாகரிகத்தில் முதல் கட்ட நாகரிக நகர அமைப்பை கட்டமைத்தார்கள் என்ற செய்தியை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தி அந்த மக்கள் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எண்பது சதவீதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களின் மரபனை சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் மக்கள் நம்ம இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிக சிறப்புக்குரிய செய்தி. இத்தகைய சிறப்புக்குரிய செய்திகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வரலாற்றை நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் தேடுதல் நாம் செய்ய வேண்டும் என்றுதான் நமக்கு இந்த வரலாற்று ஆய்வுகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஏன்னா இன்னைக்கு ஆய்வுகளை பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க. கீழடிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முன்னாடி யாருக்காவது தெரியுமா?
கீழடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முன்னாடி யாருக்குமே தெரியாது, எனக்கு கூட தெரியாது. எனக்கு கூட கீழடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் இது நாள் வரை நாம் என்ன நினைத்துக் கொண்டிருந்தோம்? இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பின்னால் இரண்டாம் நகரமயமாக்கல் என்று சொல்லப்படுகின்ற நாகரிகம் கங்கை சமவெளியில் தான் ஏற்பட்டது என்ற ஒரு செய்தியை நாம் இதனால் வரை சொல்லி வந்தோம். இதனால் வரை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதனால் வரை நம்ம பாடப்புத்தகத்துல அதுதான் இருக்கு. இதனால் வரையும் பாடப்புத்தகத்துல நம்மளும் படிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளாக இந்த செய்தியை நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகங்களுக்கு பின்னால் இரண்டாம் கட்ட நாகர நகர நாகரிகம் கங்கை சமவெளியில் தான் ஏற்பட்டது. அதுதான் இரண்டாம் கட்ட நாகரிகத்தின் மூலம் தான் இந்தியாவின் வரலாற்று தெளிவு பெற்றது, இந்தியாவின் வரலாறு வளர்ந்தது என்ற ஒரு கருத்து நிலவிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த கருத்தாக்கத்தை மாற்றிய இடம் கீழடி என்று சொல்லுவேன். ஏனென்றால் தமிழகத்திலும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலும் இரண்டாவது நகர மயமாக்கல் நடந்துள்ளது என்பதை நிரூபித்த இடம் கீழடி. ஏன்னா இதனால் வரை சொல்லி வந்த ஒரு கருத்தை மாற்றி அமைத்த இடம், அதுதான் முக்கியம். ஏன் கீழடி உலகம் முழுவதும் பேசப்படுகிறது என்பதற்கான மிக முக்கிய காரணமே அதுதான். ஏன்னா எத்தனையோ வட கங்கை சமவெளி நாகரிகங்கள் தான், அந்த நாகரிகத்தின் மூலம்தான் நம்முடைய தமிழ் சமூகம் நாகரிகம் பெற்றது என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் தான் சொன்னாங்க, தொல்லியலாளர்களும் சொன்னாங்க, அவர்கள் மூலம்தான் நாம் நாகரிகம் அடைந்தோம் என்ற செய்தியை சொன்னாங்க. ஏன்னா நம்மகிட்ட அருமையான இலக்கியங்கள் இருக்கின்றன, ஆனால் அந்த இலக்கியத்தை யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. நம்முடைய சங்க இலக்கியத்தை யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள், சம்ப சங்க இலக்கியத்தில் கற்பனைகள் இருக்கலாம், அதை வைத்துக் கொண்டு நாங்கள் வரலாற்றை உறுதி செய்துவிட முடியாது என்ற செய்தியை அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் எங்களை போன்ற ஆய்வாளர்கள் சொன்னோம், நாம் சரியாக நம்முடைய இலக்கியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து அதை நாம் ஆய்வுக்கு உட்படுத்தவில்லை. ஆய்வுக்கு உட்படுத்தாத காரணத்தினால் தான் நம்முடைய வரலாற்றை இவர்கள் மறுதளிக்கிறார்கள். அதை நாம் சரியாக ஆய்வுக்கு உட்படுத்தினோமே என்றால் நிச்சயமாக நம்முடைய வரலாற்றை நாம் மீட்டெடுக்க முடியும் என்ற நோக்கில் தான் நாங்கள் எங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். அதன் விளைவில் தான் அந்த கீழடி என்ற இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுதான் உண்மை. இது நாள் வரை சங்க இலக்கியத்தை மறுத்து வந்தாங்க. சங்க இலக்கியம் உலகத்தில் மற்ற இலக்கியத்தை விட ஒரு வித்தியாசமான இலக்கியங்க. யாரு சொல்றீங்களோ இல்லையோ, நாங்க எங்களை போட்ட தொல்லியலாளர்கள் நாங்கள் கருதுகிறோம் ஒரு வித்தியாசமான ஒரு இலக்கியம். அது எந்த மதத்தை பத்தி பேசல, எந்த மதத்தை பத்தி என்னைக்குமே பேசல. அது அது மனிதத்தை பற்றி பேசியது, மனித நாகரிகத்தை பற்றி பேசியது, பண்பாட்டை பற்றி பேசியது. அதுவும் குறிப்பாக தமிழர்களின் நாகரிகத்தை பற்றி சொன்ன இலக்கியம் சங்க இலக்கியம். எந்த சாமியை பத்தி சொல்ல, எந்த கடவுளை பத்தி சொல்ல, இவனை கும்பிடு அவனை கும்பிடு எதுவுமே சொல்லல. அந்த இலக்கியம் நிச்சயமாக சமூக சமூக கருத்து, சமூக கலாச்சார பண்பாட்டு கருத்துக்களை தன்னுள் புதைத்து வைத்து வைத்துள்ளது. அது அந்த மக்களின் வாழ்வியல் சார்ந்த ஒரு வரலாற்று ஆவணமாக திகழ்ந்துள்ளது என்பதுதான் மிக முக்கியம்.
அந்த திகழ்ந்துள்ள ஆவணத்தை பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் மறுத்தார்கள். ஆனால் நாங்கள் சொன்னோம், அந்த வரலாற்று ஆவணத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் நாம் இது சொல்வது தவறு, அதை புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டால் நமக்கு பல விடய விடயங்கள் விஷயங்கள் கிடைக்கும் என்று சொன்னோம். அதன்படி நாங்கள் அந்த ஆய்வை மேற்கொண்டோம். சங்க இலக்கியத்தின் அடிப்படையில் ஆய்வை மேற்கொண்டோம். அதன் விளைவாக கிடைத்த இடம்தான் கீழடி. இன்னைக்கு ச- சங்க இலக்கியத்தை நம்ம கீழடி மூலம் நிரூபிக்கிறோம். கீழடி மட்டும் வச்சு நாம நிரூபிக்கல. இன்னைக்கு தமிழக தொல்லியல் துறை பாத்தீங்கன்னா பல இடங்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா சிவகளையில் ஆய்வு செய்யறாங்க, உங்களுக்கு திருமலாபுரம் என்ற இடத்தில் ஆய்வு செய்யறாங்க, துலுக்கர்பட்டியில் ஆய்வு செய்யறாங்க, கொ- கொ- கொடுமணலில் ஆய்வு செய்யறாங்க, அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாடும்பாறையில் ஆய்வு செய்யறாங்க, இன்னும் பல இடங்கள் ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்யும் பொழுதுதான் நமக்கு புது புது கருத்துக்கள் நமக்கு வந்து சேர்கின்றன. ஏன்னா இது நாள் வரையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம், ஹோமோ எரெக்டாஸ் என்ற ஒரு மனித இனம் வாழ்ந்தது, அவர்கள் இங்கு அழிந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் ஹோமோ சேப்பியன்ஸ்ங்கிறவன் வந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மெகலித்திக் கல்ச்சர்னு சொல்லப்படுகின்ற ஒரு பெருங்கற்கால காலம் இருந்தது என்ற ஒரு தகவலை நாம் சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் அந்த பெருங்கற்கால காலத்தை நாம் எந்த அடிப்படையில் சொல்றோம்னா அது புதைப்படங்களை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தை போங்க, எங்க பார்த்தாலும் எல்லா ஊர்லயும் அந்த புதைப்படம் இருக்கும். பெருங்கற்கால கால புதைப்படங்கள் எங்க போனாலும் கிடைக்கும், தமிழகத்தில் எங்கு போனாலும் கிடைக்கும் பெருங்கற்கால கால பு- புதைப்படம். கிட்டத்தட்ட பேராசிரியர் ராஜன் போன்றவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பெருங்கால புதைப்படங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த புதைப்படங்களை அமைத்தவர்கள் யார் என்று வரை யாருவரும் கேட்கல கடைசி வரையும். ஒரு புதைப்படம் வருதுன்னா கண்டிப்பா மக்கள் வாழ்ந்திருக்கணும். மக்கள் வாழாம என்னைக்குமே ஒரு சு- சுடுகாடோ இடுகாடோ வராதுங்க. சுடுகாடு மட்டும் பத்- இப்ப சுடுகாட்டையும் இடுகாட்டையும் மட்டும் நம்ம ஸ்டடி பண்ணிட்டு அதை மட்டும் ஆய்வு செஞ்சுட்டு அது ஒரு க- காலம், அது பெருங்கற்கால காலம், மெகலித்திக் காலம்னு இது நாள் வரை சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆனால் எங்களுடைய குழு கேள்வி கேட்டது, அந்த புதைப்படத்தையும் அந்த புதைப்பு முறையும் ஏற்படுத்திய மக்கள் நிச்சயமாக இந்த பகுதியில் வாழ்ந்திருக்க வேண்டும், அவர்கள் வாழ்ந்த வாழ்விடத்தை நாம் தேட வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளில் நாங்கள் தேடினோம். அதன் விளைவாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் கீழடி போன்ற ஒரு வாழ்விட பகுதி. ஏன்னா கீழடிங்கிறது ஒரு வாழ்விட பகுதிங்க. ஒரு புதைப்படத்தை வைத்து நாம் ஒரு வரலாற்றை தீர்மானித்து விட முடியாது. புதைப்படம் என்பது ஒரு சடங்கு, ஒரு வாழ்நாளில் ஒரு மனிதனின் இறுதிச் சடங்கு. அவன் போற்றப்படுகிறான், அவன் போ கொண்டாடப்படுகிறான், அவன் வழிபாட அவன் வ- வழிபாடுகின்ற க- வழிபடுகின்ற கடவுளாக நினைக்கப்படுகிறான். அந்த புதைப்படங்களை ஒரு பெருமையுடன் நம்முடைய தமிழர்கள் கட்டமைத்துள்ளார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் நிரந்தரமாக இந்த பகுதியில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தது. அதை பற்றிய ஆய்வுகள் நாம் செய்தோம். அதை பற்றிய ஆய்வுகள் செய்ததன் விளைவாகத்தான் இவ்வளவு பெரிய கீழடி கண்டுபிடிக்கப்பட்டது. வாழ்ந்தவன் இங்கு மிகவும் செழுமையாக ஒரு சங்க நாள் நாகரிகத்தை உருவாக்கி வாழ்ந்திருக்கிறான் என்ற செய்தியை கீழடி எடுத்துச் சொல்கிறது. ஏன்னா சிந்து சமவெளிக்கு அப்புறம் சிந்து சமவெளி நாகரிகம் டிஸ்இன்டகிரேட் சொல்லுவாங்க. அது வீழ்ந்த பிறகு மக்கள் என்ன செத்து போயிட்டானா? என்னைக்குமே சாக மாட்டாங்க. இப்ப கொரோனா வந்தது, கொரோனால பொழைச்சு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருமே செத்து போயிட்டோமா? இல்ல. அது போல ஒரு நாகரிகம் முடிஞ்சு விட்டால், நாகரிகம் அழிந்து விட்டால் அவர்கள் எல்லாம் அழிந்து விட்டார்கள் என்பது கருத்தல்ல. சிந்து சமவெளி நாகரிகம் என்ற ஒரு நாகரிகம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் இந்தியாவில் வாழ்ந்துள்ளது. பழமையான நாகரிகமாக இந்திய துணைக்கண்டத்தில் இருந்துள்ளது. அந்த மக்கள் நிச்சயமாக இந்த பக்கம் தென்னிந்தியாவிற்கும் வந்திருப்பார்கள், கிழக்கிந்தியாவுக்கும் போயிருப்பார்கள், இந்தியா முழுவதும் பரவியிருந்தார்கள். அவர்களுடைய கலாச்சார பண்பாடுகளின் மீள் நினைவு தொகுப்பில் தான் இன்று நம்முடைய சங்க இலக்கியங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றன என்பதை பாலகிருஷ்ணன் போன்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதுதான் முக்கியம் நமக்கு. நம்முடைய தொடர்புகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல் கட்ட நாகரிகத்திற்கு பின் இரண்டாம் கட்ட நாகரிகம் கங்கை சமவெளி மட்டும் ஏற்படவில்லை, நம்முடைய தென்னிந்திய பகுதியிலும் ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தியை இந்த தொல்லியல் அகழாய்வுகள் எடுத்துச் சொல்கின்றன. இந்த அகழாய்வுகளை நாம் இன்னும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற தொல்லியலாளர்களின் கருத்து. நின்றக்கூடாது. ஒரு சைட்டோட தோண்டிட்டோம்னா அதோட முடிஞ்சிடும், கிடையாது வரலாறு. இன்னைக்கு தமிழக அரசு ஒரு நல்ல செயலை செஞ்சுட்டு வருது. பல இடங்கள்ல தோன்றாங்க, அருமையான ஆதாரங்கள் கிடைக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமலாபுரம் என்ற இடம் தோண்டப்பட்டுள்ளது நம்முடைய தென்காசி மாவட்டத்துல. அந்த திருமலாபுரம் என்று தோண்டப்பட்ட இடத்தின் பெருமையை பார்த்தீங்கன்னா நீங்க உலகத்திலே அசந்து போயிடுவோம். கிட்டத்தட்ட எட்டு அடி நீளமான இரும்பு வேல் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இரும்பு வேல் உலகத்துல நம்ம தான் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு புதைப்படத்தில் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது இரும்பு வேல், எட்டு அடி நீளமுள்ள இரும்பு வேலை கண்டுபிடித்துள்ளார். அந்த இரும்பு வேல் சொல்கிறது, அந்த இரும்பின் தன்மையை சொல்கிறது, அந்த தொழில்நுட்பத்தை சொல்கிறது, எவ்வாறு அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் அந்த காலத்தில் உருவாக்கினார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த இரும்பு வேலை கண்டுபிடித்த மனிதன், அந்த இரும்பு வேலை பயன்படுத்திய மனிதன் ஒரு நகர நாகரிகத்தை உருவாக்கிக்க மாட்டானா? நிச்சயமா உருவாக்கி இருப்பான். ஏன்னா நம்ம வந்து மேலோட்டமாக ஒரு வரலாற்றை பார்த்து சென்றுள்ளோமே தவிர அந்த வரலாற்றின் முழுமையான கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ளவில்லை. அதுதான் நம்மகிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளம். வரலாறு என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். அது வந்து அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்ளும் போதும் நினை நிகழ்கின்ற செயல்கள் பல பல செய்திகளை நமக்கு சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறது. அதான் மிக முக்கியமா சொல்லணும். அதோட இன்னைக்கு பார்க்கணும் பெருமை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்முடைய தொல்லியல் துறை கல்வெட்டு கருத்தரங்கத்தை வந்து சென்னையில் நடத்தினாங்க. கல்வெட்டு கருத்தரங்கத்தை சென்னையில் நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கத்துல மிக முக்கியமான செய்தியே தமிழி என்று சொல்லப்படுகின்ற ஒரு எழுத்து எகிப்தியர்களின் கல்லறைகளிலும் கிடைக்கிறது என்ற ஒரு செய்தியை நமக்கு இன்று விளக்கி உள்ளது. சொன்னவங்க நம்ம கிடையாது, சொன்னவங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டு அறிஞர்கள். இரண்டு வெளிநாட்டு அறிஞர்கள் அந்த கருத்தரங்கத்தில் முதல் கட்டுரையை வாசித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், எகிப்தில் உள்ள உங்களுக்கு வேலி ஆஃப் கிங்ஸ் சொல்லப்படுகின்ற நியூ கிங்டம்னு சொல்லுவாங்க, புதிய அரசமைப்பு என்று சொல்லப்படுகின்ற எகிப்திய கல்லறைகளில் முப்பது இடங்களில் தமிழில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் உள்ளன என்பதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா சிகை கொற்றன் என்ற ஒரு ஒரு எழுத்தை அவர்கள் படித்து அந்த கொற்றன் என்ற எழுத்து நம்முடைய புகழூர் கல்வெட்டிலும் கிடைக்கிறது, தமிழகத்தில் உள்ள கரூர் பகுதியில் இருக்க புகழூர் கல்வெட்டிலும் கிடைக்கிறது. அது போன்ற கல்வெட்டு இங்கே உள்ளது. இங்கிருந்த மக்கள் அங்கு சென்று வியாபாரம் செய்துள்ளார்கள். செய்த பொழுது அவர்கள் தங்களுடைய பெயர்களை எழுதி வைத்துள்ளார்கள். இன்னைக்கு கூட நம்ம பேர் எழுதுவோம், பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது கோயிலுக்கு போங்க, பாலஞ்ச கோயில் இல்ல பழைய பில்டிங் போங்க, ஸ்கூலுக்கு போங்க, நம்ம சும்மா இருக்க மாட்டோம். கறியை வச்சு நம்ம பேர் எழுதுவோம். கறியை வச்சோ கிடைக்கிறத வச்சோ கீரியோ பேர் எழுதுவோம். அந்த வகையில் பேர் எழுதுகின்ற ஒரு செயல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்துள்ளது என்ப செய்தி தான் இங்க இருக்க கிடைச்ச ஒரு செய்தி எகிப்தில. ஏனென்றால் எகிப்திய மன்னர்கள் அந்த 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 பிரமிடை கட்டிய காலம் வந்து பாத்தீங்கன்னா கிமு ஆயிரத்தி எண்ணூறு கட்டிய காலத்தில் அவர்கள் எகிப்திய அந்த கிளியோகிரிப்ப கியூனிஃபார்ம் லெட்டர் சொல்லப்படுகின்ற அந்த கியூனிஃபார்ம் லெட்டர் வந்து அவங்க அந்த சிற்ப அந்த எழுத்தை வந்து அவர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். அதற்கு பின்னால் அங்கு சென்றவர்கள், அந்த எகிப்திய அந்த வியாபார நிமித்தமாக சென்றவர்கள் அங்கிருந்த கிரேக்க எழுத்துக்களையும் அங்கு எழுதி வைத்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கிரேக்க எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த கிரேக்க எழுத்துக்களை பற்றி ஆய்வு செய்யும் பொழுதுதான் இவங்களுக்கு கிடைத்தது, ரெண்டு அறிஞர்களுக்கு, வெளிநாட்டு அறிஞர்களுக்கு கிடை கிடைத்தது. அது தமிழும் உள்ளன என்ற செய்தி கிடைத்தது தான் தமிழி தமிழி என்ற எழுத்து அவர்கள் படித்து காண்பித்தார்கள். சிகை கொற்றான் என்று படித்து காண்பிப்பார்கள். அதை பார்த்துட்டு என்ன நினைச்சாங்கன்னா, இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு எல்லா மீடியாலையும், சிகைன்னு சொல்லிட்டாங்க. சிகைங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, சிகைங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. சிகை என்பது சமஸ்கிருத வார்த்தையாக இருப்பதற்காக எந்த ஒரு நிகழ்வும் தெரிய இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழி உருவாக்கப்பட்ட மொழி, அது யாருக்குமே தாய்மொழியா இருக்காது. தாய்மொழியா சமஸ்கிருதம் இருக்காது. ஏனென்றால் ஒரு பெண் பேச முடியாத ஒரு மொழி நிச்சயமாக தாய்மொழியாக இருப்பதற்கு சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் ஒரு மொழி என்பது பெண்ணிடமிருந்து தான் தோன்றும். பெண்ணிடமிருந்து தோன்றும் மொழி மட்டும்தான் ஆணுக்கும் போகும் பெண்ணுக்கும் சமமாக போகுமே தவிர, சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழி மதச்சடங்கு மொழி, ஒரு கடவுளை போற்றுவதற்காக ஏற்றப்பட்ட தொகுக்கப்பட்ட ஒரு மொழி. அந்த மொழி ஆணுக்கும் ஆணுக்கும் மட்டும்தான் பயன்படுமே தவிர ஆணுக்கும் பெண்ணுக்குமோ ஆணுக்கும் ஆணுக்குமோ பயன்படாத ஒரு மொழி அது தாய்மொழியாக இருப்ப வாய்ப்பே கிடையாது. அந்த மொழி உருவாக்கப்பட்ட மொழி என்றுதான் சொல்றாங்க. சமஸ்கிருதம் என்றாலே ஒரு உருவாக்கப்பட்ட மொழி, பல மொழிகளின் கலவையை எடுத்துக்கொண்டு உருவாகிய ஒரு மொழி. நிச்சயமாக நம் தமிழ் மொழியில் உள்ள சொற்களை எடுத்துக்கொண்டு அந்த சமஸ்கிருத மொழியாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த அந்த மொழியை சொல்லி சிகை என்று சொல்வது சமஸ்கிருதம் என்று சொன்னால் அது தவறாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய தமிழ் மொழியாளர்கள் அதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். சிகை என்பது தமிழ் மொழியா என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நிச்சயம் அது தமிழ் மொழி என்பதுதான் நமக்கு உறுதியாக நமக்கு கிடைக்கும் விடையாக இருக்குமே தவிர, அந்த ஆய்வுகளை நாம் செய்ய தொடங்கினால் நம்முடைய தமிழின் பெருமை இந்த உலகத்தில் நிச்சயமாக நாம் எடுத்து கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா அதை இன்னைக்கு ரொம்ப பேர் அது ச- சமஸ்கிருதம் இருக்கு, பிராகிருதம் இருக்கு, தமிழி மட்டும் இல்லைன்னு ஆர்கியூ பண்றாங்க. படிச்ச ஸ்காலரே சொல்றாங்க அது தமிழ் எழுத்து தான். நாங்களும் சொல்றோம், இனிமே தமிழ் பிராமின்னு சொல்லாதீங்க, தம் தமிழ் பிராமின்னு சொல்லாதீங்க, தமிழ் எழுத்துன்னு சொல்லுங்கன்னு சொல்றோம். அதற்கு முக்கிய காரணமே இந்த எழுத்து வடிவம் இந்தியாவில் இந்த பகுதியில் தான் உருவாக்கி உள்ளது என்பதற்கான ஆதாரம் நம்மகிட்ட கிடைக்குதுங்க. வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்தியாவில போனீங்கன்னா இந்தியாவில பல இடங்கள்ல அகழாய்வு செஞ்சிருக்காங்க, பல ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. எல்லா ரிப்போர்ட்டையும் நீங்க வெரிஃபை பண்ணுங்க. எங்கேயும் வந்து பானைகளில் எழுதுகின்ற ஒரு முறை இருந்ததாக இதுவரை செய்தி கிடையாது. தமிழகத்தை தவிர தமிழகத்தை தவிர பானையில் எழுதுகின்ற முறை இருந்ததாக செய்தியே கிடையாது. பானையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீங்க எங்க வேணாலும் தோண்டலாம், எங்க வேணாலும் தோண்டலாம், உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நம்முடைய அஹ், தமிழக எல்லையை தாண்டி நீங்க கொட்டி பொருள்னு ஒரு இடம் இருக்கு நெல்லூர், நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அந்த கொட்டி பொருளூர் வரை, கொட்டி பொ- பொருள்னு சொல்ற வ- இடம் வரை நமக்கு தமிழ் கிடைக்குது. எங்க போன அங்க இப்ப ரீசெண்டா அகழாய்வு பண்ணாங்க. அந்த ரீசெண்டா அகழாய்வு பண்ண இடத்துல கூட உங்களுக்கு அந்த பானை ஓடுகளில் தமிழ் எழுத்து கிடைக்குது. அப்ப தமிழ்நாட்டுல எங்க தோண்டினாலும் அந்த எழுத்து கிடைக்குது. அதோடு அல்லாமல் இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்க தோண்டுங்க குறியீடுகள் கிடைக்கும், எக்கச்சக்கமான குறியீடுகள் கிடைக்கும். இன்னைக்கு ச- சமீபத்தில் சென்ற ஆண்டு வந்து தமிழக அரசு ஒரு வெளியிட்ட ஒரு தகவலின்படி அறுபது சதவீத சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழி தமிழ்நாட்டில் கிடைக்கின்ற குறியீடுகளோடு ஒப்பீடு ஒத்து போவதாக சொல்றாங்க. அப்ப குறியீடுகள் இங்க வந்து கிடைக்குது. அந்த குறியீடும் பாத்தீங்கன்னா சிந்து சமவெளியோட ஒத்து போகிறது. இந்த குறியீடுகள் எதை விளக்குகின்றன என்றால், இந்த குறியீடுகளின் மூலம் தான் இந்த எழுத்துக்கள் இங்கு உருவாயிருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை தமிழக ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஏன்னா சிந்திச்சு பாருங்க, எழுத்து உடைய ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிட முடியுமா யாராவது? எழுத்துங்கிறது ஒரு மொழி, ஒரு மொழிங்கிறது எப்படி வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மொழிங்கிறது நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இந்த மொழி பிறப்பதற்கு எத்தனை ஆண்டு காலம் தேவைப்பட்டு இருக்கும்? இந்த மொழி பிறப்பதற்கு கிட்டத்தட்ட பல நூற்று பல ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கும். ஏன்னா மொழி என்பது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஒரு உன்னதமான ஒரு செயல். அது மனிதனுக்கு மட்டும்தான் அந்த அந்த கிடைச்சிருக்கு. இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களிலே மனிதனுக்கு மட்டும்தான் அந்த மொழியை பேசுகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த மொழி என்பது பல ஒலிகளின் மூலம் உருவாக்கப்பட்டதுதான் அந்த மொழி. ஒலிகளின் மூலம் உருவாக்கப்பட்ட மொழி ஒரு நாளில் தோன்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. மொழி முதலில் தோன்றி இருக்கும். அந்த மொழிக்கான அந்த ஒலியை அவர்கள் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த ஒலிக்கான எழுத்து பயிற்சிகள் நடந்திருக்கும். அந்த எழுத்து பயிற்சிகள் தான் குறியீடுகளாக நாம் எங்கு தோண்டினாலும் அந்த குறியீடுகளாக நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்ல இந்த கீழடியிலே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு குறியீடுகள் நாங்கள் எடுத்திருக்கோம். அப்போ ஒவ்வொரு அகழாய்விலையும் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான குறியீடுகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு மொழிக்கின் மொழியின் ஒளி ஒலியை கண்டுபிடித்து அதற்கான பயிற்சிக்கான இடம் நடந்திருக்கிறது. அந்த பயிற்சியின் அடிப்படையில் அந்த எழுத்து உருவாக்கம் இங்கு ஏற்பட்டுள்ளது. அந்த எழுத்துக்களைத்தான் நாம் தமிழி என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த எழுத்துக்களை நாம் நம்முடைய குயவர்கள் பயன்படுத்தினார்கள், இங்கு வாழ்ந்த சாமானியர்கள் பயன்படுத்தினார்கள், அரசன் பயன்படுத்தல. எந்த பான கல்வெட்டுலையும் பாத்தீங்கன்னா அரசனுடைய கையொப்பமோ பேரோ கிடையவே கிடையாது.
அரசன் வந்து பெரிய பெரிய சாசனத்தை தான் அடிச்சு வைப்பாங்க. அரசன் என்பவனுக்கு ஆயிரம் பேர் வேலை செய்வாங்க. அரசனுடைய சாசனத்தை யார் வேணாலும் சொல்லி, யார் வேணாலும் கம்போஸ் பண்ணி, யார் வேணாலும் எழுதி, யார் வேணாலும் வெட்டி வைக்கலாம். அந்த வகையில் தான் அசோகனுடைய கல்வெட்டுகள்லாம் இந்தியாவில் முழுவதும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய பெரும் பேராசிரியர்கள் அனைவரும் சொல்கிறார்கள், அசோகனிடமிருந்து நாம் கடன் வாங்கி நம்முடைய தமிழுக்கு எழுத்தை பயன்படுத்தினோம் என்ற ஒரு செய்தியை இந்த அகழாய்வுகள் இன்று மாற்றி அமைத்துள்ளன என்பதுதான் மிக முக்கியம். தமிழ்நாட்டில் உள்ள அகழாய்வுகள் மாற்றி அமைத்துள்ளன. இல்லை, இங்கும் சாதாரண மனிதர்கள் இந்த எழுத்தை உருவாக்கியுள்ளார்கள், பாமரர்கள் இந்த எழுத்தை உருவாக்கியுள்ளார்கள், குயவனும் எழுதியுள்ளான். அப்பொழுதென்றால் அனைவருக்கும் ஒரு பரந்தப்பட்ட ஒரு கல்வி அறிவு இருந்துள்ளது என்ற ஒரு செய்தி இங்கே வருது. எழுத்தை இங்கு கண்டுபிடித்துள்ளார்கள், ஒளியை கண்டுபிடித்துள்ளார்கள், அந்த எழுத்து வடிவத்தை உருவாக்கியுள்ளார்கள். எழுத்து வடிவத்தின் காரணமாக உங்களுக்கு இலக்கியம் பிறந்துள்ளது. அதுதான் சங்க இலக்கியம். அந்த சங்க இலக்கியத்தை செம்மை செய்வதற்கு தான் தொல்காப்பியம் என்ற ஒரு இலக்கணமும் இங்கே பிறந்துள்ளது. ஆனால் நம்ம தொல்காப்பியத்தை என்ன சொன்னோம், அகத்தியர் தான் கொடுத்தான்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கதைகளை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோமே தவிர புனைவுகள் என்றுமே வரலாறு ஆகாது. அகத்தியர் வந்து எதையுமே சொல்லிக் கொடுக்கலைங்க. இங்க இருக்க மக்கள் தாங்க எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்க மக்கள் தாங்க எழுத்தை கண்டுபிடிச்சிருக்கான், இங்க இருக்க மக்கள் தான் இலக்கியத்தை கண்டுபிடிச்சிருக்கான், இங்க இருக்க மக்கள் தான் இலக்கியத்தை எழுதி வச்சிருக்கான். அதுவும் குறிப்பாக குறிப்பாக பல நூற்றாண்டுகளின் மீள் நினைவுகள் எல்லாத்தையும் நம்ம எழுதி பதிஞ்சு வச்சிருக்கோம். ஒரு வரலாற்று ஆவணமாக சங்க இலக்கியங்கள் திகழ்ந்து கொண்டிருப்பதுதான் மிகச் சிறப்பான ஒரு செய்தியை நம்முடைய தமிழக வரலாற்றில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய பெருமை மிகுந்த ஒரு தமிழ் சமுதாயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் வரலாற்றை நாம் இன்னும் பல ஆய்வுகள் மேற்கொண்டு நாம் உண்மையை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற அறிஞர்களின் ஒரு கருத்தா நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு பல ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, பல செய்திகள் வருகின்றன. இன்னைக்கு பெருமையே தமிழன் எகிப்திலும் தம்முடைய கல்வெட்டை பதித்துள்ளான் என்பதுதான். அதுவும் தமிழி கல்வெட்டை பதித்துள்ளான். அது சும்மா போய் பதிச்சிருக்க மாட்டான், இங்க இருந்து வியாபாரம் மேற்கொண்ட காரணத்தான் பதிச்சிருப்பான். ஏன்னா நம்ம இதனால் வரை சொல்லிட்டு இருந்தோம், நம்ம ரோ யவன தொடர்புகளை பத்தி நம்முடைய இலக்கியங்கள் பேசுகின்றன, ரோமானிய தொடர்புகளை பத்தி இலக்கியங்கள் பேசுகின்றன, அரேபிய தொடர்புகளை பத்தி இலக்கியங்கள் பேசுகின்றன. குதிரையெல்லாம் பாத்தீங்கன்னா அரபு நாட்டிலிருந்து நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம். அத்தனையும் அந்த இலக்கியங்கள் சொல்லுகின்றன. அத்தனைக்கான ஆதாரங்களும் நம்முடைய கீழடி போன்ற பல அகழாய்வுகளில் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது தான் என்பது முக்கியமான ஒரு கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற கருத்துக்கள் மக்கள் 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 மனதில் பேச வேண்டும், மக்கள் மன்றத்தில் பேச வேண்டும் என்ற ஒரு செயல் நம்முடைய தமிழக அரசின் மூலம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புத்தக கண்காட்சிகளில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது மிகவும் சிறப்புக்குரிய செய்தியாக நான் கருதுவேன். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தாங்க புத்தக கண்காட்சி நடக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக கண்காட்சி நடக்குது. ஒரு காலத்துல சென்னையில மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருந்தது. ஆனால் இன்று எல்லா மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சி நடக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மொழியின் பெருமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கண்காட்சிகள் நடத்தப்படுகின்றன. அரசின் சார்பில் நடத்தப்படுகின்றன, பல தனியார் குழுக்களின் சார்பில் நடத்தப்படுகின்றன. இது போன்ற செயலின் மூலம் தான் நம்முடைய வரலாற்று செய்திகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும், மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும், மாணவ பருவங்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு செல்ல முடியும். அப்படி கொண்டு செல்லும் பொழுதுதான் நாம் யார் என்பதை நாம் உணர்வோம். இந்த இந்திய துணைக்கண்டத்திலே மிக பழமையாக குடிகளாக நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை இது போன்ற வரலாற்று ஆதாரங்கள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. இந்த ஆதாரங்களை நாம் ஒரு மிக பெருமையுடன் பார்ப்பதோடு ஆய்வு ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நாம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இங்க பேசுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் முதல்ல நன்றி சொல்வேன். ஏன்னா இது ரெண்டாவது முறையா என்ன பேச இங்க வச்சிருக்காங்க, பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இது போன்ற புத்தக காட்சிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விரிவா நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட நிர்வாகம் மிகவும் முனைப்புடன் இதற்கு செயல்படுத்தி அதை செய்து வருகிறார்கள். நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. இது போன்ற கருத்தரங்கள் என்றும் நடக்க வேண்டும், பல இடங்களில் நடக்க வேண்டும், மாணவர்களுக்கு நம்முடைய கருத்துக்களை எடுத்துச் செல்ல வேண்டும். அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசுடைய பாராட்டுகளை நாம் முதலில் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.